எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல varaha samhara moorthy தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இரணியாக்கன் என்னும் அசுரன் பிரம்மனை நோக்கி தவம் இருக்கான். அவனோட தவத்தின் பலனா பிரம்மனும் அவன் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கிறான். இதனால அந்த அசுரன் உலகத்தை பாய் போல சுருட்டி எடுத்துக்கிட்டு கடல்ல போய் மறைஞ்சிடுறான். இதனால தேவர்கள் செய்வதறியாது திகைத்து திருமால் கிட்ட போய் முறையிடுறாங்க. திருமால் தனது கருட வாகனத்துல கிளம்புறாரு. வைகுண்டம் தாண்டியதும் வராக உருவம் எடுக்கிறாரு. வராகம் மலையை விட உயரமாகவும் ரெண்டு காலுக்கு இடையில ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் இடைவெளி இருந்துச்சாம். அதோட வால் அசைறது 8 திக்கையும் தொட்டுச்சாம். இப்படி பயங்கரமான உருவம் கொண்ட திருமால் கடலை புரட்டி போட்டு அசுரனை கண்டுபிடிச்சு தன்னோட கொம்பால கொன்னு உலகத்தையே தன்னோட கொம்பின் நுனியில தாங்கி வந்து ஆதிசேஷன் கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வராகத்தோட ஆவேசம் குறையாம மீண்டும் கடலை கலக்க ஆரம்பிக்கிறார். வராகம் தரிகட்டு அங்கும் இங்கும் பாய்ந்து உயிர்களை எல்லாம் கொல்ல தொடங்குது. இரணியாக்கன் மடிஞ்சதை எண்ணி மகிழ்ந்த தேவர்கள் இதை பார்த்து மனம் வருந்துறாங்க. உடனே கைலாயத்துக்கு வந்து எம்பெருமான் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. மகாதேவா, பரமேஸ்வரா, வராகத்தின் அட்டகாசத்தை நீங்க தான் அடக்கணும், இல்லாட்டி இந்த உலகமே அழிஞ்சிடும், தாங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டி நிற்கிறாங்க. தேவர்கள் கூறிய செய்தியை கேட்ட பிறைச்சூடிய பெருமான் வராகத்தை அடக்க திருவுள்ளம் கொண்டு வேடுவனாக, அதாவது ஒரு வேடன் உருவம் எடுத்து அங்க வர்றாரு. 3 தலைகளை கொண்ட வேலை எடுத்து வராகத்தின் நெத்தியில அழுத்தி அவரை பூமிக்குள்ள அழுத்துறாரு. வராகத்தின் கொம்பை உடைச்சு அணிகலன்களா அணிஞ்சுக்கிறாரு. அதன் காரணமா வராகத்தின் அட்டகாசம் ஓய்ந்து அடங்குது. தேவர்கள் எல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. உக்ரம் தணியாம உலகத்தையே கலக்கிய வராகத்தின் நெத்தியில் தாக்கி கொம்பினை ஒடித்த எம்பெருமானுக்கு இதன் காரணமா varaha samhara moorthy அப்படின்ற பெயர் வருது.
உலகத்து உயிர்களுக்கு நல்வினை தீவினை பயன்கள் ஏற்படுவதை போல தேவர்களுக்கும் நல்வினை தீவினை பயன்கள் உண்டு. சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவனுக்கும் காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அதே விதிப்படிதான் பலன்கள் கிடைக்கிறது. காக்கும் தொழிலை ஏற்றிருக்கும் திருமால் பல அசுரர்களிடம் போராட வேண்டியிருக்கு. பல தீயோர்களை அழிக்க வேண்டிய கடமையும் அவருக்கு இருக்கு. அதை நிறைவேற்றும் போது சில வினைகள் அவரையும் பற்றும். அதன் காரணமா அவரும் நல்வினை தீவினை பலன்களை அனுபவிக்க நேருது. திருமால் கிருஷ்ண அவதாரம் எடுத்தப்போ கம்சனை அழிக்கிறாரு, சிசுபாலனை அழிச்சாரு. எத்தனையோ தீயவர்களை அடக்கி இருக்காரு. துரியோதனன் அவரை சிறை செய்ய சூதுவளை பின்னிய போதுதான் விஸ்வரூபத்தை எடுத்து தான் ஒரு அவதார புருஷன் என்பதையே உலகத்துக்கு காட்டுறாரு. கிருஷ்ண அவதாரத்தின் போது மாபெரும் வீரர்கள் கூட அவர் யுத்தம் செய்ய வேண்டியிருந்தது. அப்ப கூட அவரை யாராலும் வெல்ல முடியல. குருட்சேத்திர யுத்தத்துல சாரதியா இருந்தப்போ லட்சக்கணக்கான கணைகள் அவரை நோக்கி வந்துச்சு. ஆனா அது எல்லாம் அவரை ஒன்றும் செய்ய முடியல. இறுதியில பாண்டவர்கள் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் யாதவ குலமானது அழிந்து போனதை சகிக்க முடியாம காட்டுல ஸ்ரீ கிருஷ்ணர் அமைதியா உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு சாதாரண வேடன் ஒருவன் அவரை மான் அப்படின்னு நினைச்சு அம்ப எய்துறான். அந்த வேடனோட அம்பினால ஸ்ரீ கிருஷ்ணரோட உயிர் பிரியுது. இது எப்படி நடந்தது அப்படின்னு ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, மான் அப்படின்னு நினைச்சு வேடன் அம்பை விடுத்தப்போ அந்த அம்பு அவரை தாக்கிடுது. மான் இல்ல, அது ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த வேடன் அதை பார்த்து பதறான், கதறான். மானுன்னு நினைச்சு உங்க மேல அம்பை எய்துட்டேனே அப்படின்னு அழுது புலம்புறான். அப்போ அவனை பார்த்து ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு, வேடனே நீ வருந்தாத, பிழை உன்னோடது இல்லை. போன அவதாரத்துல ராமனா நான் இருந்தப்போ வாலிய மறைஞ்சு நின்று கொன்னுட்டேன். அதோட விளைவுதான் நீ மான்னு என்ன நினைச்சு மறைமுகமா என்ன வீழ்த்தி இருக்க. வினைப்பயனிலிருந்து யாரும் தப்பிச்சிட முடியாது அப்படின்னு அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டே ஸ்ரீ கிருஷ்ணரோட உயிர் பிரிஞ்சுது. எதுக்காக திருமால் வராக அவதாரம் எடுத்தாருன்னா அதுவும் அவரோட வினைப்பயனாலதான். பிருகு முனிவரின் சாபம் காரணமா அவர் வராகமாக ஆக வேண்டிய கட்டாயம்.
அந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்திக்கிட்டாரு. பிருகு முனிவரின் சாபம் நிறைவேறியதுடன் ஒரு அசுரனை அழிக்கவும் அது பயன்படக்கூடியதா அமைஞ்சிருது. அதனால இந்த உலகத்துல நடக்கிற செயல் எல்லாமே வினை பயன்கள் என்ற சங்கிலியால தொடர்ந்து நடைபெறுது. முதலும் முடிவும் இல்லாத மூலப்பொருளாகிய முக்கன் பரமேஸ்வரனால வகுக்கப்பட்ட விதிகளின் அடிப்படையிலே தான் இந்த கர்ம பூமியானது சுழன்று வந்துட்டே இருக்கு. இரணியாக்கனிடமிருந்து பூமியை மீட்டு கொண்டு வந்ததுனால திருமாலுக்கு பூவராக பெருமாள் என்ற பெயர் பெறாரு. தென்னார்காடு மாவட்டத்துல ஸ்ரீ முஷ்ணம் என்ற திருத்தலத்துல பூவராக பெருமாள் காட்சியளித்திட்டு இருக்காரு. பூமிய வராக வடிவம் எடுத்து காத்ததுனால அவருக்கு பூவராகர் என்ற பெயர் வந்தது. இப்போ கொடிய நோய்கள் தீர, பகை அழிய, தோஷங்கள் தொலைய ஒரு அதிசக்தி வாய்ந்த வராக மந்திரத்தை பத்தி பார்ப்போம். சுத்த ஸ்படிக சங்காசம் பூர்ணச்சந்திர நிபானனம் கடின்யஸ்த கரத்வந்த்வம் ஸ்ரீ முஷ்ணேஷம் நமாம்யகம். தயாநிதிம் தயாகுணம் ஜீவானாமார்த்திகம் விபும் தைத்யாந்தகம் கதாபாணிம் ஸ்ரீ முஷ்ணேஷ்ணம் நமாம்யகம். அதாவது சுத்த ஸ்படிகம் போல் நிர்மலமானவரே, பூர்ண சந்திரனைப் போல ஒளி படைத்தவரே, வராகமூர்த்தியே நமஸ்காரம். திருக்கரங்களில் சக்கரம் கதையேந்தி அருள்பவரே, கருணையே வடிவானவரே, ஜீவன்களை காப்பவரே, ஸ்ரீ முஷ்ணத்தில் திருஅருள்பாலிப்பவரே, வராகமூர்த்தியே நமஸ்காரம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அழகான பொருள். எனவே நாமும் எம் பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.